செயலாளர், தமிழகத்தின் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், தமிழகத்தின் வருங்கால முதல்வர் அமைக்கிறதுக்கு நம் கழக அமைப்பு செயலாளர் அக்கா கோகுலேந்திரா அக்கா அவர்களை முதல்ல அறிவிச்சதுலேருந்து அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு மொத்தம் 3.
மீண்டும் இந்த திருச்சி மாநகரில் உங்களோடு பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்கு அனைவருக்கும் காலை வணக்கம். உங்கள் எல்லோரையும் மீண்டும் மீண்டும் சந்திப்பதில்
அத்தனை பெயர்களையும் வழிமொழிந்ததாக கருதி என்னை இந்த நிகழ்ச்சியிலே பேசுவதற்கு வாய்ப்பு தந்த
கொள்கின்றேன். நம்ம அவைத்தலைவர் பேசும்போதே என்னோடு இங்கே இணைந்து பணியாற்ற வருகை தந்த
முன்னாள் அமைச்சர் அருமை அக்கா கோகுலேந்திரா அவர்களுக்கும், இந்த இனிய கூட்டத்திலே நமக்கு சிறப்புரையாற்ற அறிவுரை கூட வந்திருக்கும் தஞ்சாவூர் ஐடி செயலாளர்.
2026இல் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி ஏற்றுவதற்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஒப்பற்ற முதல்வர் அருமை சகோதரி கோகுலேந்திரா அவர்கள் இங்கே வருகிறார்கள். அவர்களுடைய அனுபவம் நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக
முன்னாள் துணை மேயருமான அன்பு சகோதரர் சீனிவாசன் அவர்களை தலைமையேற்று நடத்தி கொடுக்க வேண்டுமாய் மாநகர்.
போல நீங்கள் அனைவரும் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பிற்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். இந்த பணி முடிகிற வரைக்கும் பொதுச் செயலாளர்
ஒரு கிட்டத்தட்ட 3 மாத காலம் ஒவ்வொரு பகுதியிலையும் எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது 3 கூட்டம் 4 கூட்டம் நடத்தணும். எல்லா பகுதி செயலாளர்களும் நம்ம பகுதி கழக நிர்வாகிகள், பகுதி செயலாளர்கள்லாம் உடனே உடனே சொன்ன தினங்களில் கூட்டங்களை ஏற்பாடு செய்து அந்த கூட்டங்களை சிறப்பாக நடத்தி பூத் கமிட்டி 57 பேருக்கு புக்கை ரெடி பண்ணி 3-4 தினங்கள் தொடர்ந்து நம்ம அந்த புக்கை ரெடி பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம். நீங்கள் எல்லாரும் கடினமான, நம்ம எல்லாருமே கடினமாக உழைச்சோம் அந்த டைமில்.
அதே அந்த 57 பேர் நம்ம போட்டோம். இப்போ நம்மளுக்கு சிரமம் இல்லாத வகையில் நம் கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் ஒரு பூத்துக்கு 9 பேர் மட்டும், அதாவது எப்படி அது ஒரு கிளை கழகமாகவே, ஏன்னா இப்போ நம்ம மாநகரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இங்கே இருக்க பகுதி கழக செயலாளர்களும் வட்டக்கழக செயலாளர்களும் பகுதி கழக செயலாளர்களும் வட்டக்கழக செயலாளர்களும் பயங்கர அனுபவம் வாய்ந்தவர்கள், வட்டக்கழக அனுபவம் வாய்ந்த எல்லாருமே ஒவ்வொரு நிறைய தேர்தலை செஞ்சு ஒவ்வொரு பூத்தையும் நல்லா புரிஞ்சு வச்சவங்க. எல்லாருக்கும் ஒரு பூத்தில் உங்களுக்கு தெரியும், ஒரு பூத்தில் மினிமம் 500 ஓட்டுலேருந்து 1400 ஓட்டு வரைக்கும் தான் ஒரு பூத்தில் வந்து இருக்கும். குறைஞ்சபட்சம் 400, அதிகபட்சம் 1400. 1400 மேலே ஒரு பூத் இருந்துச்சுன்னா கட்டாயம் அந்த பூத்தை உடச்சி ரெண்டாக்கிடுவாங்க. ஸோ 1400க்குள்ளே தான் பூத் இருக்கும். ஸோ ஒரு வீட்டுக்கு 4 ஓட்டுன்னு கணக்கு வச்சுட்டா கூட ஒரு பூத்துக்கு 250ல அதிகபட்சம் 250லேருந்து 350க்குள்ளே தான் வீடுகள் இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாருமே பல தேர்தலை சந்தித்த கள போராளிகள், கழகத்தை 26ல் ஆட்சி அமைக்கின்ற பணிகளை நம்ம எல்லாம் தயார்படுத்துகின்ற வகையில் தேர்தல் பணிகளை விரைவுபடுத்துவதில் இந்த பூத்து கிளை உயிர் நாடி இதை சிறப்பாக அமைச்சு கொடுக்கணுன்றதில் நம் பொதுச் செயலாளர் முழு மூச்சாக இருந்து நேரடியாக நம்மளுக்கு எல்லா உத்தரவுகளையும் நம்ம பொறுப்பாளர்கள் மூலமாக தெரியப்படுத்தியிருக்காங்க. இப்போ அதேமாதிரி வருகின்ற 9ஆம் தேதி நம்ம ரெவ்யூ பண்ணுற மாதிரி வீடியோ கான்ஃபரன்ஸில் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே நேரத்தில் வருகின்ற 9ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு வீடியோ கான்ஃபரன்ஸ். உங்களுக்கு நாளைக்கு உங்களுக்கு தகவல் எந்த இடம் எல்லாமே நாளை காலையில் தகவல் வந்துடும். அண்ணனே நேரடியாக கண்காணித்து நம்மளுக்கு உத்தரவுகளை நம்ம கழக பொதுச் செயலாளரே எல்லா உத்தரவுகளையும் கொடுக்குறாங்க. அதனால் நம்ம இதை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ ஏற்கனவே எந்த காலத்துலையும் திருச்சி மாநகர் மாவட்டத்தில் சோட போனதில்லை. மாநகர் மாவட்டம் மிக எழுச்சியாகவும் உற்சாகமாகவும் சிறப்பாகவும் செயல்பட்டு இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம இந்த நம்ம இதய தெய்வம் அம்மா அவர்களோட பிறந்த தினத்தை கூட 22ஆம் தொடங்கி முந்தா நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 தினங்கள் தொடர் நிகழ்ச்சிகள் நாம் பண்ணியிருக்கோம். அம்மா பிறந்த தினம் அன்னைக்கு மட்டுமே நம்ம சுமார் எனக்கு தெரிஞ்ச அன்னைக்கு 43 நிகழ்ச்சி அட்டன் பண்ணியிருக்கோம். 43 நிகழ்ச்சி வரலாறு வேணாலும் எல்லா வட்டச்செயலாளரும் ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்தீங்க. எல்லா நிர்வாகியும் அம்மா படத்துக்கு நம்ம அம்மா நிகழ்ச்சிகளை சிறப்பாக எல்லா பகுதியிலையும் எல்லா பகுதி கழக செயலாளரும் எல்லா பகுதியிலையும் நிகழ்ச்சி வச்சாங்க. முதல் நாள்லேருந்து முதல் தினம் அந்த கடைசியாக ஏர்போர்ட் பகுதியில் கூட 3 நாள் மீனவர் சார்பாக நம்ம ஏர்போர்ட் பகுதி செயலாளர் அன்பு தம்பி விஜய் உள்ளிட்ட நாங்கள் எல்லாருமே போய் எல்லா நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நிகழ்ச்சி அட்டன் பண்ணியிருக்கோம். இதே வேகத்தோடு இதே உற்சாகத்தோடு நம் களப்பணிகளை தொடர்ந்து பணியாற்றி தலைமை இடுகின்ற கட்டளைகளை நம் கழக பொறுப்பாளர்கள் சொல்கின்ற பணிகளை தொடர்ந்து உற்சாகத்தோடு செய்து அவர்கள் இடுகின்ற கட்டளைகளை தலைமையில் ஏற்று உடனே செய்து முடித்து கொடுப்போம் என்று கூறி வருகின்ற 2026 தேர்தல் என்பது முழுக்க முழுக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நம் கழக பொதுச் செயலாளரை முதல்வராக்கும் தேர்தல், கழக பொதுச் செயலாளர் முதல்வராக்கின்ற தேர்தல், கழக பொதுச் செயலாளர் முதல்வராக்கிறதுக்காண்டி நம்ம முழுமையாக சபதம் ஏற்றுக்கிட்டு நம்ம பிறந்த தினத்தை, அம்மா பிறந்த தினத்துக்குன்னா நம்ம சபதத்தை எல்லாரும் ஏற்றுக்கிட்டோம். அதே மாதிரி.
இருக்காம ஏற்கனவே உங்களோட அதிக நாட்கள் கட்சி பணிகளில் இந்த மாதிரி உறுப்பினர் அட்டை கொடுத்தது, ஏற்கனவே பூத் கமிட்டி போட்டது, மகளிர் குழு போட்டது, அந்த மகளிர் குழுக்கு அப்புறம் பாசறை குழு போட்டது, எல்லா பகுதிகளுக்கும் வட்டம் வாரியாக நம்ம போய் சுற்றுப்பயணம் போனது, இது எல்லாத்துலேயுமே கள ஆய்வுக்கு வரும் பொழுது நான் அதை வந்த பொறுப்பாளர்களிடம் மிக தெளிவாக சொன்னேன். எல்லாருமே நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அப்படின்னு. உங்களுக்கு நல்லா தெரியும், கிடைத்த அத்தனை டீட்டெயில்ஸையும் வச்சு அந்த நேரம் குறிப்பா சொன்னா தம்பி வெங்கட், வழக்கறிஞர் சேது மாதவன், அப்புறம் சகோதரி கீதா, இவங்க கீதா ராமநாதன், நாங்க உட்கார்ந்து ஒவ்வொன்னையா ஆய்வு பண்ணி சில நேரங்கள்ல பூத் கமிட்டிலேயோ பாசறையிலே இருக்கவங்க கூட அந்த மகளிரோ யாரோ வந்து பூத் கமிட்டியில இருக்கவங்க பாசறையிலேயோ இல்ல மகளிர் குழுலையோ இருந்தா ஒரே நபர் ரெண்டு குழுல இருக்கக்கூடாதுங்கிற அளவிற்கு உங்களை எல்லாம் வேலை வாங்கணும். ஆனா சும்மா சொல்லக்கூடாது, என்றென்றைக்கும் உங்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அத்தனை வேலைகளையும் இந்த போட்டோ மாத்தணும், இந்த போட்டோ வேண்டாம், இதை திருப்பி பண்ணணும், இப்படி எல்லாமே பண்ணக்கூடிய அந்த பணிகள்ல 100% 1000% ஒத்துழைப்பு கொடுத்த மாவட்டத்துல உள்ள நிர்வாகிகள் தான் இங்க முக்கியமா நீங்க வந்திருக்கீங்க. இப்ப யாரையுமே எந்த குறைத்து மதிப்பீடும் போட முடியாது. இப்ப நான் உங்கள்கிட்ட வேண்டுதல் என்னன்னா, நம்ம ஏற்கனவே ஃபார்ம் பண்ணியிருக்கோம், ஏற்கனவே நம்ம பண்ணியிருக்கோம், ஏற்கனவே தேர்வு செய்து வைத்திருக்கின்றோம். அதுல இப்ப நம்ம பொதுச் செயலாளர் கேட்பது பூத் கமிட்டி மிக தெளிவா இளைஞர்கள் அந்த நேரம் ஓடி ஆடி வேலை பார்க்கக்கூடியவர்கள், அதை நீங்க சூஸ் பண்ணி போடணும், அதை நீங்க எடுத்து போடணுங்கிறது தான். அப்ப நம்ம வச்சிருக்க லிஸ்ட்ல இங்க வந்திருக்கா, வருவாங்களா, இருப்பாங்களா, தேர்தல் வரைக்கும் அந்த பணியை ஆற்றுவார்களா என்பதை அந்தந்த பகுதி வாரியா போக போறோம். அடுத்தது வட்டம் வாரியா, அதுலயே ஒரு வட்டத்துல ஒரு நாள் இல்லை, நம்ம தம்பி வந்து நிறைய அவர் பேசட்டும் தான் நான் இருந்தேன். ஏன்னா அவர் பேசின கருத்தை நான் திருப்பி சொல்ல விரும்பல. ஏன்னா இனிமே வந்து இளைஞர்கள் வந்து நிறைய வேலை பார்க்கணுங்கிறதான் பொதுச் செயலாளருடைய எண்ணம். 5 பூத்துக்கு அவருக்கு அதாவது சொல்ல விட்டதை தான் நான் சொல்றேன். 5 பூத்துல உள்ள நிர்வாகிகளை ஒரு இடத்துல பார்க்கணுங்கிறது தான் பொதுச் செயலாளருடைய எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கட்டளை. அதனால வட்ட செயலாளர் அந்த வட்டத்துக்கு அவருக்கு உட்பட்ட எத்தனை பூத் இருந்தாலும், சிலருக்கு 9 பூத் இருக்குன்னு வைங்க ஒரு வட்ட செயலாளருக்கு, அதை ரெண்டா பிரிச்சிருங்க, ஒரு இடத்துல 5, ஒரு இடத்துல 4. இப்படி அந்தந்த இடங்களில் அந்தந்த நிர்வாகிகளை நாம ஸ்கெடியூல் போட்டு பார்க்க போறோம். 9ஆம் தேதி வீடியோ கான்ஃபரன்ஸ் இருக்கு. பொதுச் செயலாளர் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாவட்டங்களில் அந்தந்த பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் எல்லோரையும் அமரச் செய்து நம்மகிட்ட கேட்க போறாங்க. நாங்க அறிவிச்ச உடனே ஏன் வரல அப்படின்னா, நீங்க பாவம் இல்லையா, அம்மா பிறந்த நாள் கூட்டம், நலத்திட்டங்கள் கூட்டம், நேத்துக்கு கேட்டா ஆர்ப்பாட்டம், இப்படி அவங்க அவங்க சக்திக்கு உட்பட்டு கட்சி நிகழ்ச்சிகளை நடத்திக்கிட்டே இருக்கீங்க. குடியேற்று விழா, இப்படி எல்லா பணிகளையும் பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய நீங்களை. அதனாலதான் 9ஆம் தேதி நம்ம பொதுச் செயலாளர் வீடியோ கான்ஃபரன்ஸ்ல பேசக்கூடிய, கேள்வி கேட்கக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் முதலில் தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும். நீங்கள் முதல்ல தெளிவா இருந்துக்கணும். அப்படி நம்ம தெளிவா இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல, அந்த நேரத்துல இப்ப நம்ம வந்து பகுதி செயலாளர் என்ன, நீங்க என்ன பார்த்திருக்கீங்க, என்ன சொல்லியிருக்கீங்கன்னு கேட்கும்போது, நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சதுல அந்த நேரத்துல உள்ள தடுமாற்றத்துல ஐயோ ஒண்ணும் தெரியணுமோ ஏதோ நமக்கு ஒண்ணும் சொல்லலையோ அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. 6, 7 நாங்க வந்து பகுதி வாரியா வரப்போறோம். அந்தந்த பகுதியில உள்ள நீங்க இவ்வளவு பெரிய கூட்டம் இல்ல, அந்த பகுதி அந்த வட்ட செயலாளர்கள் அவங்க கிட்ட பூத்து வாரியா நீங்க இந்த மாதிரி அப்படிங்கிறத சொல்ல போறோம். 2 பேரும் வரப்போறோம். அதனால ஒரு நாள் நான் சொன்னேன், தம்பி ஒரு நாள் ஒரு தொகுதிக்கு உட்பட்ட பகுதியை பார்த்துடலாம், இன்னொரு தொகுதிக்கு உட்பட்ட கிழக்கு மேற்க நம்ம முதல்ல பார்த்துட்டு 9ஆம் தேதி நம்ம பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லும் பொழுதே ஒரிஜினலா உண்மையை சொல்லுவோம். நாங்க 4ஆம் தேதி ஆரம்பிச்சோம். இந்த நீங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த பணிகளுடைய இந்த கூட்டத்தை, ஆலோசனை கூட்டத்தை 4ஆம் தேதி ஆரம்பிச்சோம்.
6, 7ல பகுதி வாரியா போய் எல்லாமே சொல்லியிருக்கோம். இனிமே வட்டம் வாரியா நீங்க பொதுச் செயலாளர் உத்தரவுப்படி 5 பூத்தா நாங்க ஃபார்ம் பண்ணி ஏற்கனவே வச்சிருக்கோம். அதையும் நாங்கள் பார்க்க போகின்றோம். உங்க உங்க பகுதியில இப்ப சாப்பாடு போடுறோம், பிரியாணி போடுறோம், சேலை கொடுக்குறோம், எல்லாமே நம்ம நலத்திட்டங்கள்ல எல்லோரும் அம்மா மறைந்தாலும் எங்கள் அம்மா புகழ் தமிழ்நாடு முழுவதும் இந்த புவி இருக்கும் வரை இருக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் செஞ்சிருக்கீங்க. அப்போ அந்தந்த பகுதிகளில் உள்ள இப்ப புதுசா வந்து அம்மா பிறந்த நாள் அன்னைக்கு இளைஞர் நலனுக்காக விளையாட்டு அணி, விளையாட்டுல உள்ள ஆர்வம் உள்ளதுல அணின்னு வந்து நம்ம பொதுச் செயலாளர் உருவாக்கி இருக்காங்க. அதற்கு ஏற்கனவே ஃபார்ம் எல்லாம் கொடுக்கப்பட்டு விட்டது. முதல்ல ஒரு பூத்துக்கு ஒரு விளையாட்டு அணி இல்லையா, ஒரு வட்டத்துக்கு 5 பூத், ஏன்னா அந்தந்த பகுதியில இருப்பாங்க விளையாட்டு அணி. காரணம் என்னன்னா அந்த இளைஞர்கள் மாறாம இங்க போகணும். இன்னைக்கு பொதுவா மீடியால பார்த்தாலே, மீடியால எடுத்துக்கிட்டாலே நம்மை பற்றிய செய்திகள், யதார்த்தமான செய்திகள், யதார்த்தமா பேசுற நிகழ்ச்சிகள் எல்லாமே மாறி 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 நம்மளை வந்து புல் டவுன் பண்ணி வேலை பார்க்கிற தொண்டர்களையும் அப்படியே வந்து மன ரீதியாக அவங்க வந்து உற்சாகத்தை குறைக்கப்பட வேண்டும். பொதுமக்கள்கிட்ட மன ரீதியாக உற்சாகத்தை குறைக்கப்பட வேண்டும். இது மாதிரியான செயல்பாடுகள்ல மீடியா அன்னைக்கு களம் இறக்கியிருக்காங்க. சொல்லி வைக்கப்பட்ட இதே தான் போன தேர்தல்ல நம்ம பொதுச் செயலாளர் 2ஆம் தேதி தேனி மாவட்டத்துல பெரியகுளத்துல போய் அங்க போய் உரையாற்றி விட்டு வந்தாங்க. யாருமே எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கல. அன்னைக்கு பாத்தீங்கன்னா வேற வழி இல்லாம ட்ரெண்டிங் எடுத்துக்கிட்டா நம்ம பொதுச் செயலாளருடைய உரை தான் பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. காரணம் அதுதான் இன்னைக்குள்ள நிலைமை. ஒரு மனுஷன் கட்சியை வழி நடத்த வேண்டும். வெறும் 1.5 லட்சம் வாக்குகள்ல 1.5-2% வாக்கு வித்தியாசத்துல ஆட்சி நம்ம வந்து பறி கொடுத்திருக்கோம். மீண்டும் அதை தக்க வைக்க வேண்டும், மீண்டும் அதை கொண்டு வர வேண்டும். கட்சியை நம்முடைய எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் அதை வீழ்த்த வேண்டும். இதுக்கான வேலையை ஒரு மனிதர் பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையில எத்தனை பிரச்சனை, எத்தனை பிரச்சனைகள்.
நம்ம திமுகவை பத்தி பொதுக்கூட்டத்துல பேசிக்கலாம். உள்ளேயே தேர்தல் வரப்போகுதுன்ற நேரத்துல வேகம் கொண்டு வீறு கொண்டு பணியாற்றக்கூடிய பொதுச் செயலாளருக்கு நம்ம அனைவரும் கரம் சேர்த்து கரம் கொண்டு இணைத்து பணியாற்றக்கூடிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். அதுக்குத்தான் இந்த வேலையே. நம்ம ஒரு இடத்துக்கு போறோம். நான் எப்பவுமே உங்கள்கிட்ட சொல்லுவேன், நீங்க எங்கேயும் மண்டபம் பிடிக்க வேண்டாம். அந்தந்த வீதியில, தெருவுல, அந்த இடத்துல நாங்க இந்த பகுதியை சேர்ந்த 5 பூத்துல நாங்கெல்லாம் உட்காந்துருக்கோம்னா நிறைய இடங்கள்ல நம்ம போய் சேர் போட்டு மரத்தடியில உட்காந்து பூத்தை பார்த்துருக்கோம். நிறைய இடங்கள்ல ஒரு போர்ட்டிகோல உட்காந்து நம்ம பூத்துகளை பார்த்துருக்கோம். நீங்க எல்லாருமே சிறப்பா செய்தவர்கள். மீண்டும் அவர்களுக்கு நாம் இங்கே இதுல இருக்கோங்கிறது. இப்ப நிறைய விஷயங்கள் மாறிக்கொண்டே அவ்வளோ பர்சன்டேஜ் அங்க கூட்டணி, இங்க கூட்டணி இல்லையா? நம்ம இன்னைக்கு கூட்டணி எல்லாம் தேர்தல் நேரத்துல பார்த்துக்கோம். அம்மா எல்லாம் தேர்தல் நேரத்துல தான் ஒரு மாசம் இருக்கும்போது பேசுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பலப்படுத்துவோம். 2011க்கு முன்னாடி, தேர்தலுக்கு முன்னாடி எனக்கு இன்னும் நல்ல ஞாபகம் இருக்கு. அந்த நேரத்துல அம்மா வந்து பல்வேறு கூட்டணிகள்லாம் அமைச்சாங்க. ஆனா இளைஞர் இளம்பெண்கள் பாசறைங்கிற இளைஞர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட அவங்களுக்காகத்தான் லேப்டாப் கொடுக்கிற திட்டத்தையே அம்மா கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு விளையாட்டு வீரர்களும் விளையாட்டு இளைஞர்கள் ஆர்வம் உள்ளவர்களை அண்ணா திமுகவுக்குள்ள நம்ம கொண்டு வரணும். நிச்சயமாக நம்முடைய பொதுச் செயலாளர் மாணவர்களையும் இளைஞர்களையும் எந்த போதும் ஒருபோதும் கைவிட மாட்டார்கள். இன்னைக்கு அவங்க சேர மாட்டாங்க, இவங்க கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்களே தவிர, எங்கேயாவது நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா பொதுச் செயலாளருடைய ஆட்சியில், திட்டங்களில், அவர் ஆற்றிய பணிகளில் எங்கேயுமே யாருமே குறை சொல்ல முடியாத அளவுல தான். நம்ம அண்ணன் ரத்னவேல் அண்ணன் மிக தெளிவா சொன்னாங்க. பார்வையிட வரும்பொழுது முக்கம்புல அந்த இதுல பாலம் விழுந்துருச்சுன்ன உடனே உடனடியாக அதற்கு ஒரு திட்டத்தை அறிவிப்பதோடு மட்டுமல்ல, திமுக அறிவிப்பாங்க அவ்வளவுதான். ஆனா அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்காக டெண்டர் விட்டு அந்த பணிகளை ஆரம்பித்து இன்னைக்கு கட்டி முடிக்கும் போது நம்ம பெத்த பிள்ளைக்கு பேர் வைக்கக்கூடியதை தான் இன்னைக்கு திமுக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வந்து இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம், எத்தனையோ பிரச்சனைகள். நம்ம ஒரு காவல் நிலையத்துல போய் பேச முடியுதா? ஒரு தாலுகா ஆபீஸ்ல ஒரு நமக்காக உள்ளவங்கள்ட்ட பேச முடியுதா? முன்னாடி எல்லாம் பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு அத்தனை பேர் போன் பண்ணுவாங்க, உடனே சொல்லுங்க. இப்பெல்லாம் யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு பேச வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். அதனால பொதுச் செயலாளருடைய எண்ணம், அவர் யாரை சேர்க்கணும் சேர்க்கக்கூடாது, கூட்டணி என்ன, அதெல்லாம் நம்ம வேலையே கிடையாது. அதெல்லாம் அவர் பார்த்துக்குவாரு. நம்பிக்கையோடு நம் பலத்தை நம்ம ஒன்று சேர்த்து ஆக்கப்பூர்வமாக அண்ணா திமுகவுக்கு வாக்களிக்க செய்யக்கூடிய பணியின் அடித்தளம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நீங்க எல்லாரும் பார்த்ததான் தான் தம்பிகிட்ட கூட சொன்னேன், இந்த ஷீட்டை வாசி. 234 தொகுதிக்கும் பொதுச் செயலாளர் வர ஆரம்பிக்கும் போது அந்த நேரம் போய் நான் உனக்கு ரூபா தர்றேன், நான் உனக்கு சேலை தர்றேன்னு கூட்டத்தை கூட்டக்கூடாது. ஏன் பூத்து, ஏன் பகுதி, இத்தனை வட்டம், இந்த வட்டத்துக்கு உட்பட்ட இத்தனை பூத்து. நான் ஆரம்பத்துல இருந்து சொல்றதே தான், ஒரு பூத்துல அண்ணா திமுக வாக்குன்னு சொல்லி முதல்ல நீங்க ஒரு 250 to 300 ஓட்டை ஐடென்டிஃபை பண்ணுங்க. 250 ஓட்ஸ் மாறவே மாறாது. இது அண்ணா திமுக ஓட்டு அப்படின்னா பொதுச் செயலாளர் சுற்றுப்பயணம் வரும் பொழுது அந்த ஒவ்வொரு பூத்துக்கும் 250 பேரை வண்டி வச்சு நீங்க பொதுச் செயலாளர் உரையாற்றக்கூடிய இடத்திற்கு அழைத்து வர வேண்டும். அந்த நேரத்துல நீ 50 பேரை கூட்டிட்டு வா, நீ 100 பேரை கூட்டிட்டு வா, நீ 10 பேரை கூட்டிட்டு வான்னு சொல்லக்கூடாது. அந்த வட்ட செயலாளர், அந்த பூத்து நிர்வாகிகள், அமைக்கப்பட்ட இந்த 9 பேரு, அவங்க ஏன் பூத்துல அவங்களுக்கு பெருமையா இருக்கும். நிச்சயமா அவங்களுக்கு நம்ம ஒரு வாகனம் எடுத்து கொடுப்போம், பொதுச் செயலாளர் உரையை கேட்க வைப்போம். அம்மா பிறந்த நாள் நல்ல திட்டங்கள்னா அவங்களுக்கு நீங்க கொடுங்க. புரட்சி தலைவர் பிறந்த தினம்னா அவங்களுக்கு நீங்க கொடுங்க. கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம்னா நீங்க அவங்களுக்கு கொடுங்க, அவங்கள கூப்பிடுங்க. கட்சி சார்பாக பொதுக்கூட்டம்னா அவங்கள கூப்பிடுங்க. இந்த பகுதினா இந்த வட்ட செயலாளர், அதற்குட்பட்ட பூத்துல நம்ம நிர்வாகிகள் வந்தாலே அண்ணா திமுகவின் மாபெரும் கூட்டமாக இருக்கும். இதத்தான் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். பாராளுமன்ற தேர்தலை சந்திச்சிட்டோம். நான்லாம் நினைச்சது திருச்சி வெற்றி பெற்றும் தான். பரவாயில்ல, அதை பத்தி பரவாயில்ல. அதுல ஒரு விஷயம் நீங்க பெருமையா நினைச்சுக்கணும், எதை பற்றியும் சிந்திக்காமல் அண்ணா திமுகவின் தனித்துவத்தை நிரூபித்ததுதான் நம்முடைய பொதுச் செயலாளர் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பணிகள் 234 தொகுதியில திருச்சி மாநகருக்கு வரும் பொழுது திருச்சி மாநகருக்கு உட்பட்ட பூத்து நிர்வாகிகள், விளையாட்டணியின் நிர்வாகிகள், அது போக பகுதி நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், சார்பு அணியின் நிர்வாகிகள், சார்பு அமைப்பிலே உள்ள பகுதி வட்டம் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், இவங்கெல்லாமே வந்தாலே அண்ணா திமுகவின் கூட்டம், அண்ணா திமுகவின் நிர்வாகிகளுடைய எழுச்சி மிகு கூட்டம் என்றார். அப்பதான் அது மிக சிறப்பா இருக்கும். இந்த பொதுக்கூட்டம் போடும்போது கூட வேற வழி இல்லை. ஆனா நான்லாம் நினைப்பேன், இந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் 4 மணில இருந்து 6 மணிக்கே முடிச்சிடணும், 7 மணிக்கு ஆரம்பிக்க கூடாது. கலை நிகழ்ச்சி அந்த இடத்துல வர்றவங்க பாக்குறதுக்கு இப்போ ஒரு புரட்சி பாடல்கள், புரட்சி தலைவி அம்மா பாடிய பாடல்கள், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் உரையாற்றிய உரை, இப்படி போட்டு முடிச்சிடணும். 6 மணியிலிருந்து சிறப்பு பேச்சாளர்கள் 7 மணி வரைக்கும் வர வரைக்கும் அந்தந்த பகுதியில உள்ள பேச்சாளர்கள் பேசணும். கூட்டம் அந்த பேச்ச கேட்டுதான் வரணுமே தவிர கலை நிகழ்ச்சிகளுக்காக மட்டும் வரக்கூடாது. அதே மாதிரி நலத்திட்டங்கள் வந்து நாங்க உங்க வீட்டுக்கு கொடுத்து விட்டுறோம், பூத் வாரியா நாங்க கொடுத்து அனுப்பிச்சிடுறோம். ஆனா பேசக்கூடிய உரையை முக்கியமா போகும்போது, முக்கியமா நாங்க நிறைய பேசணும்னு வரும்போது பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி அவங்க 7 மணிக்கு கலை நிகழ்ச்சி, அப்புறமா அவங்க பேசி இவங்க பேசி இவங்க பேசி அவங்க பேசி அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும். அவங்களெல்லாம் கையில எடுங்க, வாங்க, நம்ம அணியில எத்தனை டாக்டர்ஸ் இருக்காங்க, இது அண்ணா திமுகவுக்கு எவ்வளவு சாதகமா இருப்பாங்க. இன்னைக்கு மருத்துவர்கள் நம்முடைய தம்பி விஜயபாஸ்கர் தினம் பாத்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சியில என்னென்னலாம் நடந்தது. அண்ணா திமுக வந்து நான் யாரையும் வந்து கமெண்ட் அடிக்கவோ இதோ அடிக்கவோ இல்ல, கூட்டணி யார் வேணாலும் யாரோட வேணாலும் பொதுச் செயலர் முடிவு பண்ணுவாங்க. ஆனா வந்த உடனேயே புரட்சி தலைவர் எடுத்துக்கங்க, நாடகத்துல நடிச்சு சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு பல்வேறு பிரச்சனைகள் வந்து சினிமா துறையில வந்து பல்வேறு கஷ்டங்களுக்கு அப்புறமா தான் புரட்சி தலைவர் தன்னுடைய எழுச்சி மிகு ஆற்றல், உரையாற்றல், பாடல்கள் மூலமா வந்து பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை, பெரியாரையும் அண்ணா அவர்களை தலைவராக ஏற்று அண்ணா அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு உழைத்து குண்டடிப்பட்டு அண்ணா மறைவிற்கு பின்பு தான் வர வேண்டும் என்று நினைக்காமல் யாரை உருவாக்கினார் என்று உங்களுக்கு தெரியும். என்றைக்கு அதற்கு அவரை எதிர்த்து அவரை அழிக்க வேண்டும் என்று நினைத்த உடனே ஆரம்பிக்கப்பட்ட கழகம்தான் அண்ணா திமுக கழகம். அப்புறம்தான் அவர் கட்சி ஆரம்பிச்சு கஷ்டப்பட்டு தேர்தலை சந்திச்சு முதலமைச்சராக வந்தாங்க. அம்மா மறைவிற்கு பின்பு, புரட்சி தலைவர் மறைவிற்கு பின்பு சாதாரணமா அம்மா வர முடிஞ்சதா? சாதாரணமா எவ்வளவு பெரிய படித்தவர்கள் சீமாட்டி சாதாரணமா வர முடிஞ்சதா? உள்ளேயும் எதிர்ப்பு, எதிரிகளாலும் எதிர்ப்பு, வீழ்ச்சி, கொலை முயற்சி, கஷ்டப்பட்டு வந்த பின்பும் தோல்வி, சிறைச்சாலை, மீண்டு மீண்டு பீனிக்ஸ் போல வந்துதான் மக்களால் நான், மக்களுக்காக நான் என்று வாழ்ந்த அம்மா. அப்படித்தான் தலைவர்கள் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உருவாக்கப்பட வேண்டும். Created leaders will not survive.
அவங்களே அவங்கள உருவாக்கப்பட்ட லீடர்கள் வந்துட முடியாது. அதனால இன்றைக்கு பொதுச் செயலாளர் அம்மா மறைவிற்கு பின்பு அவர் முதலமைச்சர் ஆகணும்னு முயற்சியும் பண்ணல, தன்னை முன்னிலைப்படுத்திக்கவும் இல்லை, தான் வரணும்னு நினைக்கல. காலத்தின் கட்டாயம் ஒரு விசுவாசி பொதுச் செயலாளராக கட்சியை வழிநடத்த வேண்டும் என்ற சூழல் தான் இன்றைக்கு அவர் பொதுச் செயலாளர் முதலமைச்சராக வந்தார், இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர். அதை மனதில் வச்சு நம்ம அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றால் நம்ம பகுதியில் கட்சியை வளர்க்கணும், நம்ம பகுதி செயலாளர், நம்ம வட்ட செயலாளர், நம்ம நிர்வாகிகள் அப்படிங்கிற ஒரு இதோட செழிப்போட நம்ம பணியாற்ற வேண்டும். அதே மாதிரி நம்முடைய தம்பி அறிவு சொன்னது மாதிரி பூத் லெவல் ஏஜென்ட்ஸ், பூத்துக்கு போறவங்க சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா பூத் லெவல்ல உள்ள போறவங்க நம்ம வந்து சுற்றுப்பயணம் போகும்போது பார்த்தா இவங்க யாரு நம்ம பூத் லெவல் ஏஜென்ட்டா.